ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhita, Suruthi. Okay friends, நாங்க பாத்தீங்கன்னா அப்பா வீட்டுக்கு வந்து ஆடி மாசம் ஆடி 1க்கு வந்தோம்.
ஆடி 1.
கல்யாணம் பண்ண புதுசுல பாத்தீங்கன்னா ஆடி 1க்கு கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப ஆடி 18 முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போவாங்க.
ம். நாங்களாம் அப்பெல்லாம் வரல.
அதனால நாங்க
இப்பவே எல்லாரும் வந்திருக்கோம்.
இப்போ வந்து ஆளுக்கு ரெண்டு பெத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம். நான் கூட முன்ன வந்து போன வீடியோல டே வெற்றி இங்க பாருங்க, இவன் என்ன பண்ண, எங்க தம்பிய என்னப்பா பண்ற, மோள அடிக்கிறியா? ஏ ஒரு நிமிஷம் இரு, அக்கா பேசிக்கிறேன் சரியா? ஓகே ஓகே சொல்லு. ஓகே சத்தம் போடக்கூடாது. ஏ இருடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோல பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி ஆடி 1 வீடியோ போட்டிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சுருதி வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் வந்து சுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்?
ஏன்?
ஏன்னா இதனால. இங்க பாருங்க, எங்களுக்கு அடுத்த தம்பி பாப்பா வரப்போகுது. சுருதி பாப்பாவை தம்பியை சுருதி
அது நம்ம கையில எதுவும்.
சொல்றதுக்கே பயமா இருக்கு. தம்பி பாப்பா வரப்போகுது. சுருதி பாத்தீங்கன்னா மாசமா இருக்கு.
அதனால தேங்காய் சுடக்கூடாது.
ஏன்? அது வந்து ஏதோ ஒரு சாங்கியம் சம்பிரதாயம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. எத்தனை மாசம்?
அதனால தேங்காய் 4 மாசம். அதனால தேங்காய் சாப்பிடலாம்.
4 மாசம். நான் ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், சரி எப்படியும் ஒரு 3 மாசத்துக்கு மேலதான் நம்ம வந்து வெளியில சொல்றது சொல்லணும் அப்படிங்கறதுனால சரின்னு சொல்லிட்டு சரி கரெக்டா இந்த டைம் உங்ககிட்ட வந்து ரிவீல் பண்ணிடலாம். எங்க தம்பிக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆள் ரெடி பண்ணிட்டோம். பாப்பா பிறந்துச்சுன்னா இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். ஒண்ணு இந்த அக்கா வீட்டு பிள்ளை, இல்ல இந்த அக்கா வீட்டு பிள்ளை, ஏதோ ஒரு அக்கா வீட்டு பிள்ளை கல்யாணம் பண்ணி இவனையும் நாங்க வளர்த்துக்குவோம். என்னவோ பேசுங்க அப்படின்ட்டு போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால சுருதி பாத்தீங்கன்னா கன்சீவா இருக்கா.
ம்.
உங்களோட பிளஸ்ஸிங் எல்லாமே சுருதிக்கு வந்து வேணும். நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கணும். தன்வந்துக்கு எத்தனை வயசு ஆகுது இப்ப? 2 வயசு ஆகுது.
2 வயசு.
2 வயசு ஆகுது. பட்டு பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு கம்முன்னு வேலையை பார்க்க வேண்டியதான்.
அப்ப தம்பி தன்னந்துக்கு தம்பியா?
அம்மா இவனுக்கு பாத்தீங்கன்னா எங்க வெற்றி, என் தம்பிக்கு பாத்தீங்கன்னா எங்க சுருதி மெதுவா எடுத்துக்கிட்டு எங்க இவனைதான் இந்த பிள்ளை தான் நிறைய பிடிக்குது, என்னன்னு தெரியல.
ம். ஓகே.
இந்த நீ ஏன் இன்னைக்குதான் வந்த ஒரு வருஷம் கழிச்சு எங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். நீ நேத்துக்கு நைட்டு வந்து நான் இன்னைக்கு காலையில வந்தேன்.
நாங்க நேத்திக்கு நைட்டு வந்து ஜாலியா விளையாண்டோம்.
ஏதோ சமாதானப்படுத்தி இந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிடுச்சு.
ஓகே. டன் சொல்லி டன்.
என்ன பிடிக்குமா? இந்த அக்காவை பிடிக்குமா?
அக்கா
எந்த அக்கா பிடிக்கும்?
அந்த அக்கா பிடிக்குமா?
சோபி அக்காவியா?
அந்த அக்கா பிடிக்கும், அந்த அக்கா
என்னையா?
எந்த அக்காவை பிடிக்கும்?
பிடிக்கும்.
எந்தக்கா?
பிரித்திஸ் அக்காவியா? என்ன பிடிக்காது? துர்கா அக்கா பிடிக்குமா பிடிக்காதா?
அக்கா.
இந்த அக்கா பிடிக்குமா?
இரு, இந்த அக்கா சுருதி அக்கா பிடிக்குமா? என்ன பிடிக்குமா?
அம்மா.
அம்மா.
அம்மாவை தான் பிடிக்குமா? யார?
அக்கா.
சோபி அக்காவியா? டேய் சோபி அக்கா கேட்கலடா, உங்க அக்காவை கேக்குறோம். இங்க பாரு, என்ன பிடிக்குமா?
இந்த அக்கா பிடிக்குமா? அந்த அக்கா பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும். அவங்களதான் பிடிக்குமா? அவனை கேட்கல, பிடிக்கல. இங்க பாரு, அக்கா பிடிக்குமா? பிடிக்காதா? இந்த அக்காவை பிடிக்குமா? ஏன் இந்த அக்கா உன்னை என்ன பண்ண? வந்ததுல என்கிட்ட வரவே இல்லை. இப்பதான் ஒரு 5 நிமிஷம் என்கிட்ட வந்து ஒட்டியிருக்கான். எங்க சோபி என்ன பண்ணுச்சு நீங்க பாத்திருப்பீங்க, இந்த வீடியோல பாப்பீங்க. இவன் பால் குடிக்கலன்னு சொல்லிட்டு இவனை தூக்கி மடியில படுக்க வச்சு கையை வந்து பால் டப்பா எடுத்து வாயில் வச்சிருச்சு. இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்கான், அறிவு கெட்ட பையன்.
அக்கா ஊத்திருச்சு பால்.
வெற்றிக்கு எத்தனை வயசு ஆகுது? 3 வயசு ஆகுது.
ரெண்டரை.
3 வயசு. சித்தி 3 தானே?
ரெண்டரை.
2.5?
ஆ.
இவங்க ரெண்டு பேரும் 6 மாசம் தான் முன்ன பின்ன.
ம்.
வந்துக்கும் வெற்றிக்கும் பாத்தீங்கன்னா 6 மாசம் தான் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட். சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முக்கியமான விஷயத்த உங்களோட சொல்லணும்னு நினைச்சேன். இதுக்கப்புறம் எங்க அப்பா பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவிலாம் வைக்கிறாரு. அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். எங்க சுருதி பார்த்தீங்கன்னா சோபிக்கு வந்து எக்ஸாமு.
இந்தா. Because
எங்க சுருதி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 நாள் ரெஸ்ட்டு. நானும் கோயம்புத்தூர் வாங்குற இடத்துல வரமாட்டேங்குது.
நாங்க ஆடி 18 போடுவோம். அப்போ ஒரு வீடியோ போட்டு பாருங்க.
இது பாருங்க, நம்ம காசியில் எடுத்த ட்ரெஸ். நான் கூட வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, ஒரு 3 செட்டு எடுத்தோம். 3 செட்டு தானே? 3 செட்டு. அது ஒரு 3 இதுல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்னு சொல்லிட்டு வரப்ப டக் பிடிச்சிருந்தேன். டக் பிடிச்சி எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். நானும் மாசமா இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு சொல்லி.
கூடிய சீக்கிரத்துல அதே நடக்கும்.
அந்த வளைய வேற பின்னா இருந்துட்டு ஏய் நான் திரும்ப மாசமா இருப்பேன் என்ன உனக்கு?
3 2 பா பேர் நான் 11, நான் 6th படிக்கிறேன்.
சரி
இவன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
படிங்க,
நான் எனக்கு 16 வயசு ஆச்சு.
இருக்கட்டும்.
நோ.
மா போமா,
எனக்கு தங்கச்சி இருக்கு, போதும் ப்ளீஸ். இதுக்கு மேல
உனக்கு தம்பி வேணும் தானே?
வேணாம். இவளே எனக்கு சமாளிக்க முடியல, தம்பி வேற சமாளிக்க முடியாது.
எனக்கு வேணும்
உனக்கு என்ன வேணும்?
தம்பி.
அவன் தம்பி தான் வேண்டா.
இந்தா வெற்றி இருக்கானே.
இங்க இருக்கானே.
இன்னொரு தம்பி இருக்கு. இன்னொரு தம்பி நான் பேசுறேன்.
என்னப்பா தூக்குட்டா?
எனக்கு தங்கச்சி தான் வேணும்.
எப்பா குழம்பு வைக்கிற செய்முறை சொல்லுங்க பார்க்கலாம்.
1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுவோம்.
1 லிட்டர் எண்ணெயா? நீ குழம்பே வைக்க சொல்லி தர தேவையில்லன்றுவாங்கப்பா. சித்தி எண்ணெய் எங்க அப்பா ஊத்திருக்காரு. நான் சோபி 11 வயசுல நான் இருக்கேன். அப்புறமா பாத்தீங்கன்னா 5 வயசுல உங்களுக்கு எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. இவ்வளவு பெரிய பிள்ளைங்களை வச்சுட்டுலாம் நீங்க வந்து குழந்தை பக்கறத பத்தி நினைக்கூடாது. இந்த பிள்ளைனாலேதான்.
அதெல்லாம் முடியாது, தம்பி பாப்பா வேணும்.
சரி விடு, இப்ப யார் பெத்துக்கிறா?
நீங்க இப்ப சொன்னீங்க
சும்மா சொன்ன விளையாட்டுக்கு சும்மா அதுதான். சித்தி மாசமா இருக்குதே, நானும் மாசமா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
அப்படின்னு யோசிக்க கூடாது.
யோசிக்க கூடாதா அப்படின்னு?
நாளைக்கெல்லாம் நீங்களே தின்னுட்டு நீங்களே சேர்ந்து
யோசி கூட ஒரு மனுஷனுக்கு வந்து இது இல்லாம போச்சு. சரி விடுங்க, நம்ம குழம்பு வைக்கிறதாச்சும் பார்ப்போம். பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊத்திட்டு, அப்ப என்னப்பா என்னத்தப்பா போட்டு வச்சிருக்கீங்க சொல்லுங்கப்பா அப்படியே செய்முறை.
செய்முறை பட்டை, லவங்கு, கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு போட்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்புறம்
இப்போ வந்து அடுத்தது வந்து வெங்காயம் போட்டிருக்கிறேன்.
ஆ
அது நல்லா வதக்கணும். அதுக்கு வேற கரண்டி வேற காணும்.
அப்பதான் எங்க அப்பா ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்காரு. எப்பா இது குழம்பா கிரேவியா?
கிரேவி சாமி.
முட்டை அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரியா?
ஆமாம் சாமி.
எங்க அப்பா பாத்தீங்கன்னா காளான் பிரியாணி பண்ணியிருக்காரு. கறி சமைக்கலன்னு கேட்பாங்களேப்பா, என்னப்பா சொல்றது உங்க வீட்டுல?
தலையாடிக்கு வந்து புது மருமகங்களுக்கு மட்டும் தான் கறியாக்கி போடணும்.
ம்
பழைய மருமகங்களுக்கு இல்லையாம்மா.
பிருத்திசா வீட்டுக்காருக்கு அப்ப கறி சோறு இருக்குங்க.
இல்ல, அது அவர் பழசு தானே, அதனால இல்லை.
ஏண்டி என்ன சித்தி? ஆ என்ன வேணும்? நான் ஊருக்கு போறப்ப என்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சற. எங்க வேணுங்க கூட்டிட்டு போக சொல்லிட்டே இருக்காங்க முன்னையில இருந்து.
கடைக்கு கூட்டு போக சொல்கிறான்.
வண்டியில இருந்து போயிட்டு தான் வந்துருமா அந்த பேக்கரி வரைக்கும்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போங்க. அவன் பேக்கரி கடைக்கு தான் கூட்டுட்டு இருக்கிறான். போ
போலாமா போலாமா கூட்டு போலாமா? ரொம்ப நேரமா கூட்டிட்டு இருக்காங்க எனக்கு கைப்பிடிச்சு.
போ போ, போயிட்டு வா, போயிட்டு வா, போ.
சரி அப்பா, இப்ப என்ன போட்டீங்க?
டப்பா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்மா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டீங்களா? அடுத்தது என்ன போட போறீங்க?
அடுத்தது கசகச பட்டை சோம்பு.
கசகசப்பட்ட சோம்பு. எங்க அப்பா சூப்பரா சமையல் பண்ணுவார் உண்மையாலுமே. இவன் கூப்பிடுறான் பாருங்க எங்க வீட்டுக்காரர். மாமா வாங்க போலான்னு சொல்லு. வெற்றி மாமா வாங்க போலாம் சொல்லு.
மாமா கூப்பிடு சாமி, மாமா கூப்பிடு. மாமா வாங்க போலான்னு சொல்லு. போலாம் போலாம் போலாம்.
அவனுக்கு அழுவாச்சா வந்துட மாட்டேங்குது. என்னடா எங்க கூட்டுவோம்.
சாவி பாரு அங்க இருக்குது, எடுத்து கொடு அங்க பாட்டு.
செப்பல் போடு.
செப்பல் போடு, செப்பல் போட போலாம்.
ஏங்க அவன் அழுவுறான். ஏ வண்டி ஒன்றுதான் இருக்கு, என்ன கும்பலா கிளம்பிட்டீங்க? போலாமா சார்? நீ வரியா? சரி எல்லாரும் நடந்து 7 கிலோமீட்டர் தள்ளி நம்ம இங்க இருக்கிறோம்.
எல்லாம் அப்ப நடந்து தான் போகணும். ஆமாம்மா, அது எனக்கு தெரியாது.
இஞ்சி பூண்டு பேஸ்டாப்பா வாசம் சூப்பரா வருதுப்பா. சுருதி வீட்டுக்காரர் தான் சரி என்னமோ பண்ணுங்க சாமி என்ன விடுங்க. ஏங்க சுருதி வீட்டுக்காரரு அப்படிதானே?
நம்ம தூள் உப்பு எடுத்துக்கிறோம். டப்பா டப்பா எடுத்தோம் சாமி.
இப்ப என்ன சேர்த்துறீங்க? தக்காளி.
தக்காளி.
தக்காளி சேர்த்துட்டு உப்பு சீக்கிரமா வதங்குறதுக்கு, அப்படிதானே?
ஆமாம் சார்.
அடுத்தது எங்க வீட்டுல என்ன விசேஷம்னா எங்க சுருதி வளகாப்பு தான். தக்காளி போட்டாச்சு. அடுத்தது முட்டைல உரிச்சு வச்சிட்டீங்களா?
ஓகே சார்.
இந்த அடுப்பு நம்மளுதாப்பா?
ஓ சார் சாமி, அது தெளிவு இருக்குதுல்ல.
ஆ
உங்க ஒரு விசேஷத்துக்கு எடுத்து வந்தான், அது இங்கே இருக்குது.
ஆ சரி சரி. மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் அவங்ககிட்ட வாங்குறது அந்த கடையில் சொன்னீங்களா அவங்களுதா?
ஆமாம் சார், நான் உங்களுக்கு வாங்கணும். ஒரு தடவை சாம்பிள் வாங்கிட்டு போய் பாருங்க. நீ கடை
ஏய், இங்க ஒருத்தவங்க கடையில பாருங்க, இங்கே அரைச்சி வெளிநாட்டுக்குலாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
ஃபாரின் போகுது, சிங்கப்பூர், மலேசியா, அந்த இதுக்கு அதான் சவுத் ஆப்பிரிக்கா, எல்லா இடத்துக்கும்
இங்க இருந்து மல்லிகை கடையில இருந்து அனுப்புறாங்க எல்லாம் அரைச்சி அரைச்சி.
எல்லாம் அவங்க சொந்தமாக அவங்க அரைக்கிறாங்க.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த மாதிரி மசாலா.
அவங்க
ஏய், அங்கெல்லாம் விலை ஜாஸ்தி இருக்குங்க. இங்க இருந்து
இங்கே மஞ்சத்தூள் மஞ்சள் கட்டி வாங்கி ஜலிச்சு அது அரைச்சி வேணும். ஏர்போர்ட்டுக்கு அந்த டெஸ்ட்டில் ஃபெயில் கெமிக்கல் கொண்டு ரிட்டர்ன் ஆயிருமே க்ளீனாக. அது நான் அவங்ககிட்ட கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் அவங்ககிட்ட வாங்குறேன்.
பியூரா அனுப்புறாங்க, எதுவுமே கெமிக்கல் இல்லாம. பாக்கெட் பாத்தீங்கன்னா நேம் எல்லாம் அது போடலங்க, வெறும் பிளாஸ்டிக் அந்த இந்த கவர் இருக்கும்ல, ஒயிட்டு டிரான்ஸ்லேஷன் கவர், அந்த கவர்ல போட்டிருக்காங்க.
அது மட்டும்தான்
பண்டல் பண்டலா அனுப்புறாங்க.
எல்லாம் அங்கே வெளிநாட்டுக்கு போகுதில்ல, நல்லா கிளியர் பரவாயில்ல. இவங்கக்கிட்ட வந்து இதை நாங்கள் இதை எதனா வேணுமானா அந்த ரசப்பொடி கிசப்பொடி எல்லாமே,
இப்ப என்ன போட்டீங்க சொல்லுங்கப்பா.
மிளகாத்தூள்,
அப்புறம்
மல்லித்தூள் 1 கிலோ.
அப்பா
அப்புறம் நீ பழகிக்கிட்டேன்னு என்ன பண்ணுறது? நான் கரம் மசாலா
அப்புறம் கரம் மசாலா. இத்தனை மசாலா போடணும்.
பேக்கெட்டோட சாய்க்கிறேன்னு எல்லாம் அப்படியே சாய்ச்சிடாதீங்க. சும்மா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டீ ஸ்பூன்.
சிக்கன் மசாலாவா?
ஆமாம்,
எங்க அப்பா முட்டைக்கு பரவாயில்ல. ஆமா, சிக்கன்ல இருந்தாலும் முட்டை வருது.
எங்க அப்பா சமைக்கிறது எல்லாமே செம்ம டேஸ்டா இருக்கும்.
நாங்களாம் நல்லா சாப்பிட்டு வளர்ந்தோம். ஆனா எங்க சோபி தலையில அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்காம போச்சு நல்ல சோறு சாப்பிட்றதுக்கு.
டாடி நல்லா சமைப்பார்.
மம்மி சமைக்க மாட்டாங்களா? அங்க பாரு உடனே உங்க டாடி என்ன குழம்பு வைப்பாரு?
அன்னைக்கு
முட்டை கிரேவி மசாலா.
வெண்டைக்காய் குழம்பு, முட்டை கிரேவி. எங்க அப்பா பாருங்க அந்த இவங்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சமையல் எல்லாம் பேசுவாங்களா அந்த மாதிரி.
நாங்க வந்துட்டாலே எங்க அப்பா தான் எங்களுக்கு சமைப்பாரு. ஏன்னா ருசியா சாப்பிடுவோம்.
நாங்களாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல எதுக்குப்பா தண்ணி சேர்த்துறீங்க?
ஆமாம், ஜக்கில் உள்ள தண்ணி இருக்கு. இந்த தண்ணி மசாலா வேவுது.
எங்க அப்பாலாம் பாத்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போனாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் எங்க அப்பா தான் சமைப்பாரு. அதே மாதிரி நானும் ஆகி போயிட்டேன். ஏங்க எங்க போனாலும் சமைக்கிறது ஆமா தானே? இப்ப நம்ம டேஸ்டா சமைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வேலை வாங்குறாங்களா, இல்ல வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு வேலை வாங்குறாங்களாப்பா?
நீ என்ன நினைக்கிற?
எனக்கு அவங்க சொல்றப்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சமையல் வேலை ஒருத்தர் சாப்பிட்டுட்டு அவங்க ருசியா இருக்குன்னு சொல்றது எனக்கு பெரிய சந்தோஷம். அதனால நான் எங்க போனாலும் சமைக்கிறது.
அததான் நானும் சொல்ல வந்தேன். அவங்க சொல்றப்பயே நம்மள நம்பி இவ்வளவு பெரிய இத்தனை பேருக்கு சமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப நல்லா தான் இருக்கு.
இதுதான் விஷயம்.
ஏன்னா நம்மளோட ஒரு மனுஷ யாருன்னா எங்க சின்ன மாமனார் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன நம்புனது.
தண்ணி எடுத்து தண்ணி ஏன் கம்மியாக எடுத்து வந்துட்டேன்?
அவ்வளோ பெரிய கூட்டத்துல 2 ஆட்டை பிடிச்சி கெடா வெட்டி நீ தான் பிரியாணி செய்யணும்னு சொல்லிட்டு.
நான் முத முத காக்காவாரியில் சேர்ந்து நம்ம மூளைப்பள்ளி வீட்டில் செஞ்சேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு சுண்டுனதுக்கு அப்புறம் முட்டை சேர்த்துவீங்க. ஏப்பா?
இல்லை, கொதிச்சோட தேங்காய் பால் ஊற்றுவேன்,
ஆ, தேங்காய் பால் ஊத்திட்டு
அவ்வளோதான். 2 முட்டை ஒடிச்சு அதில் ஊற்றி விட்டுட்டு அப்படியே நம்ம முட்டையை எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சுது.
ஆ முட்டை கிரேவி ரெடி.
ஆமாம்,
இவ்வளோ ஈஸி செய்யறாங்க, நீங்க ரொம்ப லேட் ஆக்குறீங்க.
சரி இப்ப வந்து கொதிக்கட்டும். அதான் அதான் இவ்வளவு ஈஸியா நீங்க செய்றீங்களா?
இவ்வளோ ஈஸி செய்யறாங்க,
ம்
சீக்கிரமா செய்யுங்க.
நான் வந்து ரொம்ப லேட் ஆக்குறேன்.
அதுக்கு தான் அந்த பிள்ளைக்கு நான் அப்பேன், அது எனக்கு மோவன்.
போலாம்.
நாங்க
நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசா இருக்கிறப்ப எங்க அப்பா சமைச்சு வைக்கிறத பாதி நேரத்துக்கு எந்திரிச்சு நாங்க சாப்பிடுவோம். எப்ப எங்க பெருமையில கொஞ்சம் சொல்லலாம்ல, படுத்து தூங்கிடுவோம்.
ஓ பெருமையை சொல்லாமே.
இவங்கெல்லாம் தூங்கிட்டாங்களான்னு பார்த்துட்டு பூரியும் கிழங்கையும் தூங்குனதுக்கு அப்புறம் போட்டு சத்தமே இல்லாம இருட்டு வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்புறம் எங்க அப்பா பாத்தீங்கன்னா தேன் டப்பா வாங்கிட்டு வருவாரு. அப்பா என்ன ஆனா தேன் டப்பா வாங்கிட்டு வந்துட்டு,
தேன் டப்பா வாங்கிட்டு வர மாட்டேன், வண்டிக்கு போனால் தேன் அழிச்சு அங்கிருந்து மிச்ச கணக்கில் எடுத்துருவேன்.
அதான் தேன் பாட்டில வாங்கிட்டு வருவாரு. அதை வந்து என்ன பண்ணுவாருன்னா எங்களுக்கு ஆளு கொஞ்சம் கொடுத்துட்டு கொண்டு போய் பீரோல வை அப்படிம்பாரு. நான் பீரோ கிட்ட போய் வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி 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 சாப்பிட்டுக்கிட்டே போவேன். நல்லா இருக்கும்.
எங்க வீட்டுல யாரும் இல்லைனாலும் ஊத்தி சாப்பிட்டுருவோம்.
தெரியாம தெரியாம செம்ம வேலைலாம் நாங்க பண்ணியிருக்கோம் சாமி. அதெல்லாம் நினைச்சா சிரிப்பு தான் வருது. ஆனா இப்ப எங்க பாப்பாக்கெல்லாம் இப்படி இல்ல, அவங்க இஷ்டம். எதை கொண்டு போய் பீரோல வைக்கிறோம்?
வீரால எதுக்கு வைக்கணும்?
என் பிள்ளைங்களுக்கு வந்து
பீரோல எதுக்கு வைக்கணும்? பாத்தீங்கன்னா நாங்க ஒரு வழியா சோபி, ரித்திகா, கிருத்திசாவெல்லாம் ஏமாத்திட்டு ஃபைனலா பாத்தீங்கன்னா நாங்க 3 பேரும், நாங்க அங்க பாருங்க, அங்க 2 பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம்.
நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேக்கரிக்கு வந்தோம். இங்க வந்துட்டு இவன் வந்து கிண்டர் ஜாய் சாப்பிட்டான். அப்புறம் என்னமோ இந்த கார்ல இருக்கிற முட்டாய் வாங்கி சாப்பிட்டான். இப்ப என்ன சாப்பிட்றான்?
அதே கார் மிட்டாய் வெற்றி இது.
கார் முட்டாய் சாப்பிட்டான். வெற்றி தான் எங்க வெற்றி என்ன பண்றான்னு பாருங்க. வெற்றி அப்பா வீடியோ பாப்பாடுறா, இங்க மறைச்சு சாப்பிட்டா கூட அங்க சுருதி அங்க வா சுருதி அவனை. சரி சாப்பிட்டுடு. அவன் எவ்வளவு நேரம் ஸ்பூன்ல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுறது. கடுப்பாயிட்டா நட்டுக்குது. ஏ வெற்றி என்ன பண்ற?
எங்க மாமா சேவ் பண்ணி விட்டுறேன்.
எடுத்துக்க ஸ்பூன்ல நீ ஊட்டி விடுங்க அவனுக்கு. மச்சான் மாப்பிள்ளையா என்னங்க முறை? மாமா மச்சானா? மாமா மச்சான். மச்சானுக்கு மாமா ஊட்டி விடுறாரு. இவனை பார்த்தா ஒரு தம்பி ஃபீலே வரல. நன்வந்து குஞ்சுமணி என்ன பண்றீங்க?
எங்க தன்வன் ஒரு எப்படி எங்களுக்கு அந்த மாதிரி அவனும் இந்த வெற்றி.
பவ் பவ் பாபா நோ ஏ டாடா சொல்லிடு. டாடா.
அது வேணாம் வச்சிரு.
தன்வந்துக்கு தம்பி பாப்பா வரப்போறாங்க. எனக்கு பாத்தீங்கன்னா ஒரே சந்தோஷமா இருக்கு. எங்க சுருதி மாசமா இருக்கிறது. அடுத்தது வளைகாப்பு 7 மாசத்துல பண்ணிடலாம். வளைகாப்பு ஏ போப்ல 7 மாசத்துல ஒரு தடவை, 5 மாசத்துல ஒரு தடவை, 9 மாசத்துல ஒரு தடவை, 3 தடவை பண்ணிடலாம்.
9 மாசத்துல எங்க அக்கா பொண்ணு
கண்டிப்பா பண்ணுவேன். 5 மாசத்துல ஒரு தடவை இவங்க உங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்கன்னா நான்லாம் பண்ணுவேன், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுதுல என்னன்னா இந்த பெரியவங்களாம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணக்கூடாது தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறாங்க.
அத்தனை நேரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆனா பாரு 5 மாசத்துல ஒரு தடவை சாப்பாடு கொடுக்குறாங்க. திரும்பி 7 மாசத்துல ஒரு தடவை, 9வது மாசம் வளையல் போடுறாங்க.
ம்.
வேணாமாமா
எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு 3 டைம் பண்ணிட்டாங்க.
கம்முன்னு 5 மாசத்துல உன்னை அங்க கூட்டு போயிருப்பேன்.
ம்.
இந்த பிள்ளை செம்மாளுங்க வந்து எங்க வீட்டுல இருக்காது.
இது ஆடி 18க்கு போவோம்.
நான் வந்தா பாத்துக்கு வந்தேன். இவனை தான் நான் தான் வச்சிருந்தேன். 10 நாள் இருந்தாங்க. 10 நாள் இருந்திருப்பீங்களா? 10 நாள் இருந்தாங்க. இவனை கூட்டு போய் செக்கப் காமிச்சிட்டு வந்துடுறோம் நாமக்கல்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை.
ஐஸ்கிரீமா?
ஐயோ, இவனுக்கு செம்ம சொல்லி வேணாம்.
சாமி அவ்வளவுதான்.
பிள்ளைங்க என்ன சோறு போட்டா
இப்ப என்ன தெரியுங்களா, குஸ்கா முட்டை கிரேவி.
சாப்பிட்டோம்.
இப்ப கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சிருக்கீங்களா? சரி சரி.
சோதிக்கு முட்டை முட்டை வை போதும்.
ஆ குழம்பு வேணுமா சுபி?
ஆ போதும், கிரேவி மாதிரி
ம் கேள் பாட்டிட்டா.
போதும். சரியா கொஞ்சோண்டு.
ஐஸ்கிரீம்.
சித்தி எனக்கு போதும் போதும் சித்தி.
ஏமா ஆப் சாப்பிட்றியா?
அம்மா அம்மா சிக்காக்கு முட்டை வச்சுட்டு எனக்கு குழம்பு மட்டும் ஊற்றி.
நீங்கெல்லாம் அடி வாங்குற மாதிரியே தான் பேசுவீங்க சித்தி. அப்பா காது கட்ட வந்து மூக்குல குத்து வர்ற பத்தி கம்முன்னு சாப்பிட்ருக்கு.
நடுவுல நடுவுல எல்லாமே நடுவுல,
எல்லாமே நடு.
குழம்பு கூட நடுவுல. பரவாயில்ல, அப்படியே சாப்பிடலாம். எனக்கும் குழம்பு பிடிக்கும்.
அவ்வளோதான். நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போறோம். வெற்றி வா, அக்கா ஊட்டி விடுறேன். இவன் கிருமு கிருமுன்னு இருக்கான். சரி பையனை கூட்டி விடு. தன்வந்த் ஆசல்ல குஞ்சி மணி.
இந்த மாதிரி இருக்கு.
வேணாம் சித்தி போதும். அவ்வளோதான், நமக்கு சாப்பாடு போடுறாங்க. நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேர் சண்டை. சரி வா, டைம் ஆச்சு பாப்பலாம்.
சோபி செல்ல எடுத்துட்டியா? இதை வாட்ச்
சரி துருத்தி போயிட்டு வரேன். டாடா பாய்.
பாய்
ஓட்டட்டுமா?
தன்வந்த் பாய் சொல்லு. பாய்
பாய் சொல்லு. பாய்.
பாய் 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 பாய்.
தாத்தா, பாய் சொல்லு தாத்தா.
பாய் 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 ஆகுது, பாய் ஆகுது.
ம் பாய் டாடா. ரித்திசா மூஞ்ச தூக்கிச்சு. அது ரித்திசாவே அழுவுது. டாடா. சரி சித்தி வரேன். சுருதி பார்த்து பார்த்து நான் தாத்தா போயிட்டு வரேன் தாத்தா. ஆ உட்கார் ரித்திகா. ரித்திகா போதும், அது பூச்சிருக்கு போதும்.